நீதிமான்களுடைய வேர் கனி கொடுக்கும். நீதிமொழிகள் பன்னிரெண்டு பன்னிரெண்டிலே அதை வாசிக்கிறோம். இது வரைக்கும் நான் கனி கொடாத மரமாயிருக்கிறேன். எது செய்தாலும் ஆசீர்வாதம் இல்லை, எது செய்தாலும் பயமாக இருக்கிறது, ரிட்டர்ன்ஸ் இல்லை, பிள்ளைகளால் ஒரு ஆசீர்வாதம் இல்லை என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? மனம் கலங்காதிருங்கள். உங்கள் வேர் கனி கொடுக்கும். எப்பவும் கிளைகள் தான் கனி கொடுக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்றார், உனக்கு நீதிமான்களாக இருக்கும் உனக்கு வேர் கனி கொடுக்கும். வேர்லேருந்து தலை வரைக்கும் கனி தான். நீ செய்கிற அத்தனையிலும் கனி உண்டாயிருக்கும். அவன் குடும்பத்தில் குட்டி பிள்ளையிலிருந்து வயோதிபர் வரைக்கும் கனி கொடுக்கும்படியாக செய்வேன். இதுதான் ஆண்டவனுடைய தீர்மானம், ஆண்டவனுடைய ஆசீர்வாதம். இந்த நாளிலிருந்து அது உங்கள் வாழ்க்கையிலே உண்மையாகும். பல வருடங்களுக்கு முன்பதாக என்னுடைய தந்தை ரேடியோவில் தேவனுடைய வார்த்தையை ஒவ்வொரு வாரமும் பேசிக்கொண்டிருப்பார். ஜனங்களுக்காக ஜெபம் பண்ணுவார். லட்சக்கணக்கான மக்கள் அதை கேட்பார்கள். அந்த ஞாயிற்றுக்கிழமை ஐந்தரை மணிக்கு தெருவில் இருக்கும் வாகனங்கள்லாம் அப்படியே டீ கடையில் நிற்கும். ஏன்னா டீ கடையில் தான் அந்த ப்ரோக்ராம் வரும். அவங்க அதை போட்டு விடுவாங்க. இலங்கையிலிருந்து அது வரும். நேயர் விருப்பம்னு ஒரு நிகழ்ச்சி வரும். அதுக்கப்புறம் இயேசு அழைக்கிறார்னு என் தந்தையுடைய குரல் வரும். அப்படியே ஜனங்க நின்றுவாங்க. சைக்கிள்லாம் வந்து நிற்பாங்க, மோட்டார் பைக்கில் நிற்பாங்க. அரை மணி நேரம் கேட்பார்கள், ஜாதி இன மத வேறுபாடின்றி. அதில் ஒரு நாள் பேசும் பொழுது என் தந்தை பேசுவதை ஒரு விவசாயி அவருடைய நிலத்தில் நடந்துக்கிட்டு இருக்காரு, கழுத்தில் ரேடியோ வச்சுக்கிட்டு அதை கேட்டுக்கிட்டே, போர்ட்டபுள் ரேடியோ, அப்போல்லாம் டிரான்சிஸ்டர்னு சின்னதாக இருக்கும், அதை வச்சுக்கிட்டு வேதனையோடு அவருடைய வயலில் நடந்து போகிறார். ஏன்னா எத்தனையோ விளைச்சல் நஷ்டமாகிவிட்டது, பயங்கரமான நஷ்டம், வேதனை. அப்போது அவர் அந்த சீசனில் இது நஷ்டத்தின் சீசனாக இருக்க போதா, இன்னொரு நஷ்டம் வரப்போதா, நான் என்ன பண்ணுவேன் என்று கலங்கி கொண்டிருந்தார். என் தந்தை சரியாக அன்று எப்படி விதைத்தால் உங்களுக்கு அமோக விளைச்சல் கிடைக்கும் என்று வேத வசனங்களின்படி பேசினார். அவர் சொன்னது ரெண்டு காரியம். உங்கள் இருதயத்தை, உங்கள் ஆத்துமாவை, உங்கள் வாழ்க்கையை இயேசுவின் கரங்களில் பரிசுத்தமாய் வாழும்படியாக ஒப்புக்கொடுங்கள், விதையுங்கள் என்று சொன்னார். ஆண்டவரோடு ஒப்புரவாகுங்கள், அவருடைய பிள்ளையாக இருக்கும்படி உங்கள் வாழ்க்கையை விதையுங்கள். அடுத்த பக்கம் அவருடைய ராஜ்யம் கட்டப்பட, அவரை குறித்து ஜனங்களுக்கு சாட்சி சொல்ல, அவர்களுக்காக ஜெபம் பண்ண, அவர்களுக்காக உழைக்க இருக்கும் ஊழியத்தில் உங்கள் காணிக்கையை விதையுங்கள்.
அப்பொழுது உங்களுக்கு அமோக விளைச்சலை கர்த்தர் கொடுப்பார் என்று சொல்லி அப்படி ஒப்பு கொடுக்கிறவர்களுக்காக அந்த நிகழ்ச்சியில் ஜெபம் பண்ணினார். அமோக விளைச்சலை கொடுக்க வேண்டும் அப்பா, கண்ணீர் துடைக்கப்பட வேண்டும், எல்லா நஷ்டத்துக்கும் ரெண்டு மடங்கு லாபம் வரணும்னு சொல்லி ஜெபம் பண்ணார். என்ன ஆச்சரியம்! அந்த நபருடைய வயலில் அந்த வருடத்திலே அமோக விளைச்சல். அவர் சொல்றாரு, அது வரைக்கும் அவருடைய ஏலக்காய் தோட்டத்தில் ஏலக்காய் வரும்போது மேலே தான் வரும். ஆனால் அந்த வருடத்தில் வேரில் கூட அந்த ஏலக்காய் உருவாகும்படி விளையும்படி ஆண்டவர் செய்தார். இந்த வசனத்தின்படி நீதிமான்களுடைய வேர் கனி கொடுக்கும். ஒரு பெரிய ஏலக்காய் மாலையை எடுத்துட்டு சென்னைக்கு வந்து எங்கள் அப்பா கழுத்தில் போட்டார். அதோடு அவருடைய வாழ்க்கை மாறியது. ஆண்டவருடைய பிள்ளைகளாக குடும்பமாக மாறினார்கள். இன்று வரைக்கும் அவருக்கு சேவை செய்து வருகிறார்கள். எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு, ஏறக்குறைய ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்த காரியம். இன்று வரைக்கும் அவர் இருக்கிறார், குடும்பமாக இருக்கிறார்கள், ஆண்டவரை சேவித்து வருகிறார்கள். எனக்கு அருமையானவர்களை, உங்களுக்கும் ஆண்டவர் அப்படியே செய்வார். உங்கள் வேர் கனி கொடுக்கும், உங்கள் பிள்ளைகள் கனி கொடுப்பார்கள், பேர பிள்ளைகள் கனி கொடுப்பார்கள். நீதிமான்களாக இருக்கிறீர்களா? கர்த்தருக்கு உங்கள் இருதயத்தை விதைத்து, உங்கள் காணிக்கையை விதைத்து, அவருக்கு சேவை செய்ய உங்கள் நேரத்தை விதைக்கும் பொழுது உங்கள் வேர் கனி கொடுக்கும்படி செய்வார். இந்த நாளில் அந்த ஆசீர்வாதம் உங்கள் மீது இயேசுவின் நாமத்தினாலே இறங்குகிறது. கர்த்தர் சொல்வதை சொல்லுகிறேன், தைரியமாக இருங்கள், தைரியமாக இருங்கள். இந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும்படியாக அவரிடம் வேண்டிக் கொள்ளப் போகிறேன். அதற்கு முன் ஒரு சாட்சி, அருமையான சாட்சி. அருமை சகோதரி அனிதா பாண்டிச்சேரியிலிருந்து சொன்னாங்க. ரெண்டு பிள்ளைகள், ரோஹன், ரோஹித். ரெண்டாவது மகனுக்கு டென்த் ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் வந்துருச்சு. படிக்கவே முடியல, கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியல. பயங்கர போராட்டம், பெற்றோருக்கு பயங்கர பயம், திகில் அவனுடைய எதிர்காலத்தை குறித்து. அப்போ தான் இயேசு அழைக்கிற ஜெபகோபுரத்துக்கு வந்து ரெண்டு பிள்ளைங்களையும் இளம் பங்காளர் திட்டத்தில் சேர்த்தாங்க.
ரெண்டு பசங்களையும் நான் இளம் பங்காளர் திட்டத்துல சேர்த்தேன். நானும் குடும்ப ஆசீர்வாத திட்டத்துல நாங்க இணைஞ்சோம்.
அந்த திட்டத்தில் சேர்த்த உடனே அவங்களுக்காக ஜெபகோபுரத்தில் ஜெபம் ஆரம்பமானது. அவருடைய காணிக்கையை எடுத்து ஊழியத்திலே விதைத்த பொழுது எத்தனையோ லட்சக்கணக்கான மக்களுடைய கண்ணீரை துடைக்க ஆண்டவர் அதை ஆசீர்வதித்து பெருக பண்ணினார்.
நினைஞ்சதுக்கு அப்புறம் தான் ஏசப்பா ரொம்ப ஆஸ்- எங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்து, பசங்க படிப்பிலும் சரி, எங்க குடும்பத்திலும் சரி ஆசீர்வாதமா இருந்து.
டென்த் ஸ்டாண்டர்ட் ரிசல்ட் ரோஹித்துக்கு வந்தது. என்ன ஆச்சரியம்!
என் பையன் வந்து டென்த்தில் ஐநூறுக்கு நானூற்றி ஐம்பத்தஞ்சு எடுத்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வர கர்த்தர் கிருபை பண்ணாரு. கர்த்தருக்கு கோடான கோடி சோத்திரம்.
ஸ்கூல்லேயே அவன் முதல் மாணவனாக திகழ்ந்தான். முதல் மாணவன், எவ்வளோ பெரிய உயர்வு! அதோடு இந்த சரித்திரம் நிற்கவில்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தம்பி வந்து டுவெல்த்து எக்ஸாம் பப்ளிக் எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் ஏசப்பாட்ட கேட்டேன், ஏசப்பா எவ்வளோ எனக்கு அற்புதம் பண்ணியிருக்கீங்க வாழ்க்கையில, இந்த வருஷம் டுவெல்த்து தான் ஏசப்பா அவனுக்கு வாழ்க்கையை டிசைட் பண்றது, எனக்கு எவ்வளோ அற்புதம் செஞ்சிருக்கீங்க, டுவெல்த்துல ஏசப்பா அவனுக்கு எப்படியாவது நீங்க ஹை மார்க்கை கொடுத்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்து எங்க பேரை பெருமைப்படுத்துற மாதிரி நீங்க செய்யுங்க ஏசப்பான்னு சொல்லிட்டு விண்ணப்பம் எழுதி கொடுத்துட்டு கண்ணீரோடு ஜாம் பண்ணிட்டு பொருத்தனை சொல்லுவேன். நான் ஒரு ஒரு வாட்டியும் பொருத்தனை பண்ணி தான் ஜாம் பண்ணுவேன். பொருத்தனை பண்ணி ஜாம் பண்ணிட்டு அங்க இருக்கிற ஜபவீரர்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஜெர்னி ஜீசஸ் காலுக்கும் ஃபோன் அடிச்சு அவங்க போற ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் அவங்களும் ஜெபம் பண்ணி அனுப்புனாங்க. அதே மாதிரி ஏசப்பா டுவெல்த்தில் எல்லாருக்கும் முன்னாடி ஏசப்பா பெருமைப்படுத்துற மாதிரி தம்பி அறநூறுக்கு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு எடுத்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வர கர்த்தர் கிருபை பண்ணார். கர்த்தருக்கு கோடான கோடி சோத்திரம். அது மட்டும் இல்லை, அப்பயே கவர்னர் கையால் தம்பி தேர்ட்டி தௌசண்ட் கேஷ் வித் அவார்டும், ஸ்கூலில் டென் தௌசண்ட் கேஷ் வித் அவார்டும் கொடுத்தாங்க. மீடியாலாம் வந்து தம்பியை பேட்டி எடுத்தாங்க. மீடியானா என்னன்னே எங்களுக்கு தெரியாது, ஆனாலும் மீடியாலாம் வந்து பேட்டி எடுத்தாங்க. ரொம்ப பெருமையாக இருந்தது. எல்லாமே நான் என்னைக்கு ஜீசஸ் காலில் போய் என் பசங்களை இளம் பங்களை திட்டத்தில் சேர்ந்தனோ அன்னிலிருந்தே என் பசங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தது.
அதோடு நீட்டுக்கு அப்பியர் ஆனார்.
அந்த வருஷமே சின்ன தம்பி வந்து மெடிசன் படிக்க ஆசைப்பட்டாரு. அதுக்கு வந்து நீட்டு படிக்கணும், எக்ஸாம் எழுதணும். நாங்கள் அவர் கொஞ்சம் பயந்தான். நான் சொன்னேன், பயப்படாத, நம்ம கூட பெரிய தேவன் இருக்கிறார், அவர் கண்டிப்பாக நம்மளுக்கு அற்புதம் செய்வார், நீ நீட் எக்ஸாம் எழுது அப்படின்னு சொன்னா. அதே மாதிரி தம்பி நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாங்க.
அந்த நீட் எக்ஸாமில் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்து உயர்ந்த ரேங்கை கொடுத்து நல்ல மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ் படிக்கும்படி ஆண்டவர் செய்திருக்கிறார்.
என்னை வந்து நிறைய பேர் கேட்டாங்க, நீ எல்லாம் எதுக்கு டாக்டருக்கு படிக்க வைக்கிற, டாக்டருக்கெல்லாம் படிக்க வைக்க எவ்வளோ ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்து என் கூட உலகத்துல இருக்கிற ஒரு கட்டில் என் கூட இருக்கிற ஒரு பெரியவர், அவர் கண்டிப்பாக என் பையனுக்கு செய்வாருன்னு சொன்னேன். அதே மாதிரி என் பையனுக்கு ஏசப்பா மெரிட்ல பாஸ் ஆகி க ஜிப்மர்ல ஒரு மெடிசன் சீட்டு கிடைக்க கர்த்தர் கிருபை பண்ணார். கர்த்தருக்கு கோடான கோடி சோத்திரம்.
அவர்கள் சொல்கிறார்கள், ஆண்டவர் இந்த இளம் பங்காளர் திட்டத்தை உங்களுக்கு கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் என்ன செய்திருப்போம்? ஆண்டவர் எப்படி எங்களை நினைத்தருளி ஆசீர்வதித்திருக்கிறார். உங்கள் ஜெபத்திற்காக நன்றி என்று எனக்கு எழுதியிருக்கிறார்.
எனக்கோசரம் பாரப்பட்டு ஜெபம் பண்ண Paul Dhinakaran சார் அவர்களுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் கோடான கோடி நன்றி. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த கர்த்தருக்கும் கோடான கோடி நன்றி.
எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வேர் கனி கொடுக்கும். நீங்களும் அப்படியே செய்யுங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்துவாராக. இயேசுப்பா, உமது பிள்ளைகள் வியாபாரம், வேலை, குடும்ப வாழ்க்கை, ஊழியம், பிள்ளைகளுடைய வாழ்க்கை அத்தனையிலும் இன்று முதல் இயேசுவின் நாமத்தில் வேர் கனி கொடுக்க ஆரம்பிக்கட்டும். வேரிலிருந்து தலை வரைக்கும் அத்தனையிலும் அத்தனை காரியங்களிலும் அவர்களுக்கு கனி வரட்டும், கனி வரட்டும், கனி வரட்டும் அப்பா, கனி வரட்டும். ஆசீர்வாதம் பெருகட்டும்.
விளைச்சலை நூறு மடங்காக்கும் அப்பா, நூறு மடங்காக்கும். ஈசாக்குக்கு செய்தீர், அந்த பிள்ளைகளுக்கு செய்யும் அப்பா. பலனை தாரும், ஆவிக்குரிய பலனை தாரும், உலக பிரகாரமான பலனை தாரும், சமாதானத்தை தாரும், சுகத்தை தாரும், பிள்ளைகள் வாழ்விலே செழிப்பை தாரும், சமாதானத்தை தாரும், வாழ்ந்திருக்கும் கிருபை தாரும். அவர்களுக்கு திருமணமும் ஆகட்டும், பிள்ளைகள் திருமண வாழ்க்கைக்குள் பிரவேசிக்கட்டும், குழந்தை பெறட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இந்த நலனை கொடுப்பதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் பிள்ளைகளையும் இளம்பங்காளர் திட்டத்தில் சேர்த்து விடுங்கள். அவர்கள் பாக்கியவான்களாக இருக்கட்டும், பாக்கியத்தை கொடுக்கிறவர்களாக இருக்கட்டும், உயரட்டும். God bless you. துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே மூன்றாம் தேதி நான்காம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் ஒரு மணி வரைக்கும் ஒரு ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட ரெண்டு மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லா செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக ரெண்டே நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.